Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் காத்திருக்கிறது அப்படின்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் உங்களுக்கு மொபைல் தேடி நமது புதிய வீடியோக்களுடைய அப்டேட் வந்து தினசரி கிடைக்கணும்னு ஆசை இருந்ததுன்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்கள் மொபைல் தேடி சுட சுட நமது புதிய rasi palangal வந்துகிட்டே இருக்கும். அதனால நம்ம rasi palangalai மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும். இது வரைக்கும் ஆதரவு தந்து கொண்டே இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமேல் ஆதரவு புதிதாக தரப்போகக்கூடிய உங்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 20ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 7ஆம் நாள். இன்னைக்கு வளர்பிறை ஏகாதசி விரத தினங்க. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை நான் உளமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே செவ்வாய், சுக்கிரன், சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஆமாங்க, ராசி அதிபதி மற்றும் 10 குடையவன் 4 9 குடையவன் எல்லாமே ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். மேலும் இரண்டாம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறார். அவர் ராகு மற்றும் சூரியனுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு சிக்கல்கள் எத்தனை இருந்தாலும் அந்த சிக்கல்களிலிருந்து நீங்க விடுதலை பெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான இன்பமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில் உங்கள் செயல்பாடுகள் அமையுங்க. நல்ல டெக்னிக்கலாக நல்ல தந்திரமாக செயல்பட்டு சில முக்கியமான காரியங்களை இன்னைக்கு முடித்து மன நிறைவு பெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே அற்புதமான வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். குறிப்பாக வியாபாரத்துல அதிகமான வளர்ச்சி இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. மிகப்பெரிய அளவிற்கு உங்க வியாபாரத்தை வந்து நீங்க விரிவாக்கம் செய்ய முடியும். சின்னதா இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசா மாற்ற முடியும். அல்லது உங்களை சந்தைப்படுத்தக்கூடிய அந்த திறமையை வந்து அதிகப்படுத்தி உங்க பொருட்களை வந்து உலகறிய நீங்க செய்ய முடியுங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு வளமான ஒரு நல்ல முன்னேற்றகரமான பாதையை வந்து உங்க வியாபாரத்துக்கு நீங்க கொடுக்க முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இன்னைக்கு புகழ் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபார ரீதியாக உங்களுக்கு புகழ் வந்து சேரும். உங்களுடைய டெக்னிக்கலான தந்திரமான செயல்பாடுகள் இன்னைக்கு நிறையவே அதிகரிக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றிகள் கண்டிப்பாக கூடும். கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் நீங்க சமாளிக்கும் போது கொஞ்சம் பொறுமையாக அதை ஹேண்டில் பண்றது ரொம்ப முக்கியங்க. குடும்பத்தோட நீங்க இன்னைக்கு மனம் வீசி பேசுவீங்க. அதனால குடும்ப வாழ்க்கையில நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அமைதியான சூழலும் குடும்பத்துல இருக்குங்க. சண்டை சச்சரவுகளே இல்லாத சிறந்த ஒரு குடும்ப வாழ்க்கையை நீங்கள் இன்றைய தினம் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க.
குடும்பத்தோடு சேர்ந்து ஏதாவது சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தால் தாராளமாக நீங்கள் கலந்துக்கலாம். அதை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். சமுதாய பணிகளில் இன்னைக்கு ஈடுபாடு ஏற்படுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு கூடும். இன்றைய தினம் பல பிரச்சனைகள் உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்க முடியும் அப்படின்ற ஒரு மனப்பக்குவம் அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படும். நல்ல ஒரு தன்னம்பிக்கை பெறுகுங்க. உங்களுக்கு நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்களுடன் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி விடுங்க. உங்க சொந்தக்காரங்க முதற்கொண்டு யார்கிட்டயாவது வந்து கருத்து வேறுபாடுகள் இருந்தது அப்படின்னா அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே குறையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது அல்லது நீங்கிவிடும். அதனால உறவுகள் வலுப்பெறக்கூடிய நல்ல தருணம் இப்பொழுது அமைந்துள்ளது. மாணவர்களுக்கு இன்றைக்கு யோகமான ஒரு நாள்ங்க. உயர்கல்விக்கான வாய்ப்புகள் மாணவர்களுக்கு அதிகமாக கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வமும் பிறக்குங்க. அதன் மூலமாக நல்ல முன்னேற்றகரமான சூழல் உங்களுக்கு உருவாகும். எந்த விதமான விஷயமாக இருந்தாலும் சரிங்க, இன்றைய தினம் உங்களுக்கு மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கிவிடும். அதனால பகைமை உணர்வு மாறிவிடுங்க. உங்களுடைய பெரும்பாலான சிக்கல்கள் எல்லாமே நீங்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு மனப்போக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பாசிட்டிவான மனப்போக்காகவே இருக்கணுங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே வந்து சந்தேகம், அந்த ஊக்கமில்லாதத்தனம், நம்பிக்கை குறைவு, பேராசை, ஈகோ, பொறாமை இதெல்லாம் வந்து நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளக்கூடாது. அந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களை நீங்கள் வந்து இந்த மனதில் வந்து இன்னைக்கு நீங்கள் விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் பொருளாதாரம் வந்து ரொம்ப வலுவாக மாறணும் அப்படின்னா அதற்கு சில முக்கியமான நபர்கள் வந்து உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. அந்த மாதிரி நபர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பவர்ஃபுல்லான நபர்களாக அவங்க இருப்பாங்க. இன்றைய தினம் சில சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்து போயிட்டு வீட்டுக்கு விருந்தாளியாக போயிட்டு நீங்கள் வந்து சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அந்த மாதிரி உறவினர் சந்திப்பு உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில உங்க காதலரின் உடல் ஆரோக்கியம் காரணமாக உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் இருக்கலாங்க. ஆனாலும் உங்களுக்கு ரொமான்ஸ்கள் கண்டிப்பாக வந்து சேரும். உங்க காதலருக்கு இருக்கக்கூடிய தொந்தரவுகளை நீக்கிக் கொள்வதற்கு, அவருடைய பிரச்சனைகளை ஷேர் பண்ணுவதற்கு அவருக்கு நீங்க பக்கபலமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நீங்க ஹாப்பியா இருக்கணுங்கிறது வேற, பிசினஸ்ல வெற்றி பெறணும் அப்படின்றது வேற. ஸோ உங்க மகிழ்ச்சியோட பிசினஸை நீங்க மிக்ஸ் பண்ணாம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. வியாபார வாழ்க்கை இந்த தினம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வியாபாரத்துல இந்த தினம் நல்ல ஒரு பொருளாதார உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபார ரீதியாக யோசிக்கும் போது நீங்க வந்து வீட்டுக்கு வந்தோடனே இந்த வியாபார சிந்தனைகளை விட்டொழித்து விட்டு வீட்டை பத்தி யோசிக்கிறது ரொம்ப முக்கியங்க. வியாபாரத்துல நீங்க வந்து நல்ல முன்னேற்றத்தை அதன் மூலமாக பெற முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுடன் உட்கார்ந்து பேசி பல பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணிக்க முடியும். உங்களுடைய வார்த்தைகள் சில வார்த்தைகள் வந்து குடும்ப உறுப்பினர்களுக்கு தொந்தரவு தருவதாக அமையுது அப்படின்னா அதெல்லாம் நீங்க பேசாம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு சில மூன்றாம் நபர் மூலமாக சில சங்கடங்கள் வரலாங்க. அல்லது நீங்கள் வந்து அதிகமாக செலவு செய்வீங்க. அதை பார்த்து உங்க வாழ்க்கை துணை உங்க கூட சண்டையிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ நீங்க உட்காந்து பேசுங்க. எதுக்காக செலவு பண்றீங்க, எந்தெந்த விஷயங்களுக்காக செலவு பண்ணாமல் இருக்கிறது உங்களுக்கு வந்து கட்டுப்பட இருக்கிறது அவசியம், அது உங்களால் எது எது முடியும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி உங்கள் வாழ்க்கை துணை கூட நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அப்படி இல்லாமல் நீங்கள் பாட்டு உங்கள் இஷ்டத்துக்கு செலவு பண்ணீங்க அப்படின்னா குடும்பத்தில் பிளவு ஏற்படக்கூடிய அளவுக்கு சண்டை சச்சரவுகள் வந்து விடலாங்க. அதை நீங்கள் தவிர்த்து விடுங்கள். இந்த தினம் அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. பிசினஸ் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். கல்வி முன்னேற்றம் அருமையாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி பெருகும். அது நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு உங்களுடைய பலமாக குடும்ப வாழ்க்கையே உங்களுக்கு அமையுங்க.
நல்ல ஒரு ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம். சிக்கல்கள் விலகக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கெத்தான சூழ்நிலை உங்கள் அலுவலக பணியில் அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். உயரதிகாரிகள் எல்லாருடைய ஆதரவையும் நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. சில பொருட்களை நீங்கள் டெக்னிக்கலாக நூதனமான சில பொருட்களை கூட வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. உங்கள் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல காரியங்கள் நிறைய நடைபெறும். குறிப்பாக உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான சில விஷயங்களை உங்கள் நண்பர்கள் செய்து கொடுப்பாங்க. எனவே அற்புதமான ஆதரவு நிறைந்த நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு எல்லோ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைங்க. மேலும் நம்பர் 3 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களது கடன் தொடர்பான விஷயங்களை நீங்கள் கூடுதல் பொறுமையாக இருந்து காரியங்களை சாதிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கடன் வாங்குறது கொடுக்கறது எல்லாத்துலேயும் நிதானம் தேவைங்க. தந்திரமாக செயல்படுவீங்க. அதன் மூலமாக சில காரியங்களை நீங்கள் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள், பொறுமை தேவை. சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்தோடு மனம் விட்டு பேசி பல விஷயங்களை சால்வ் பண்ணிக்க முடியும். அதை நீங்கள் தாராளமாக நீங்கள் செய்வீங்க. சமுதாய பணிகளில் ஈடுபடும்போது உங்களுக்கு கெத்து கொடுக்கக்கூடிய செல்வாக்கான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், மதிப்பு உயரக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான கவலைகள் சிக்கல்கள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்க முடியுங்கிற ஒரு நல்ல மெச்சூரிட்டி இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நல்ல ஒரு சிறப்பான மனநிலை உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு நாள். சிக்கல்கள் விலகும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.